இந்திய தமிழ் சினிமா உலகில் பின்னணி பாடகராக இருப்பவர் தான் உதித் நாராயணன். இவர் நேபாளத்தை சேர்ந்தவர். இவர் பாலிவுட்டில் நிறைய பாடல்களை பாடியிருக்கிறார். மேலும் இவருடைய பாடல்களை திறமைக்காக தேசிய விருது, பத்மபூஷன், பத்மஸ்ரீ உட்பட பல விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதோடு ஐந்து முறை ஃபிலிம்ஃபேர் விருதுகளையும் வாங்கியிருக்கிறார். இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஒடியா, நேபாளி, போஜ்புரி, பெங்காலி உட்பட பல மொழிகளில் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறார். பின் இவருடைய இசை திறமையை பாராட்டி மத்திய அரசு பத்மபூஷன், பத்மஸ்ரீ போன்ற விருதுகளை எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பாலிவுட்டில் வெளிவந்த யூனிக் பீஸ் என்ற படத்தின் மூலமாக தான் பாடகராக அறிமுகமானார். இவருடைய தனித்துவமான குரலால் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார் என்று சொல்லலாம். அதோடு தமிழிலும் இவர் பாடிய பாடல்கள் எல்லாம் மிகப்பெரிய பிரபலமாகி இருந்தது. இவரை தமிழில் அறிமுகப்படுத்தி வைத்தது ஏ ஆர் ரஹ்மான் தான். கிட்டத்தட்ட தமிழில் மட்டும் இவர் நூற்றுக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, இவர் எந்த அளவிற்கு பிரபலமாக இருக்கிறாரோ அதே அளவுக்கு சர்ச்சையும் இவரை சுற்றி கொண்டிருக்கிறது. சொந்த வாழ்க்கையில் இவர் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தீபா என்பவரை திருமணம் செய்திருந்தார். பின் ரெண்டாயிரத்தி ஆறு ராஞ்சனா என்பவர் தான் இவருடைய முதல் மனைவி என்று கூறி மிகப்பெரிய அளவில் வைரலாகி இருந்தது. ஆரம்பத்தில் உதித் நாராயணன் இதை மறுக்கலாமே கடைசியில் ஒத்துக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அவரிடமிருந்து விவாகரத்து பெற்ற உதித் தீபா என்பவரை திருமணம் செய்துவிட்டார். மேலும் சமீப காலமாக இவர் சினிமாவில் மட்டுமில்லாமல் லைவ் ஷோ நிகழ்ச்சிகளிலும் பாடிக்கொண்டிருக்கிறார். அந்த வகையில் சமீபத்தில் உதித் நாராயணன் லைவ் ஷோவில் பாடிக்கொண்டிருந்தார். அப்போது அவரிடம் பெண் ரசிகை செல்ஃபி எடுத்தார். பின் அந்த பெண் உதித் கன்னத்தில் முத்தம் கொடுக்க சென்றார். உடனே அவர் தலையை திருப்பி உதட்டில் முத்தம் கொடுத்திருந்தார். இந்த வீடியோ வைரலானதை தொடர்ந்து பலருமே அவருக்கு கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் இது தொடர்பான சர்ச்சைகளுக்கு அளித்த பேட்டியில் உதித் நாராயணன், சிலர் இந்த வீடியோ ஊக்குவித்து தங்களுடைய அன்பை காட்டுகிறார்கள். அந்த நிகழ்ச்சி நடந்த இடத்தில் நிறைய பேர் இருந்தார்கள். அங்கு என்னுடைய பாதுகாவலர்களுமே இருந்தார்கள். இருந்தாலுமே ரசிகர்கள் என்னை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும் என்று நினைத்திருக்கிறார்கள். அதில் சிலர் அவருடைய கைகளை கொடுப்பதற்காக நீட்டுகிறார்கள், சிலர் கைகளை முத்தமிடுகிறார்கள். இப்போது பரவி வரும் சர்ச்சையும் உள்நோக்கத்தோடு நான் செய்ததாக இல்லை என்கிறார். இதனால் என்னை மோசமானதாகவும் இணையத்தில் திட்டுகிறார்கள். எங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வர வேண்டும் என்று தான் இதையெல்லாம் செய்திருக்கிறார்கள். நான் மேடையில் பாடும்போது ஒரு விதமான வித்தியாசமான சூழ்நிலை இருக்கும். ரசிகர்கள் என்னை விரும்புகிறார்கள். அவர்களை மகிழ்ச்சியாக வைக்க வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன். அதோடு ரசிகைக்கு முத்தமிட்டது ஒரு தன்னிச்சையான தருணம். நான் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாற்பத்தாறு வருடங்களாக பாலிவுட் துறையிலிருந்து வருகிறேன். எனக்கு ரசிகர்களை வலுக்கட்டாயமாக முத்தமிடுவது பழக்கம் கிடையாது. உண்மையில் ரசிகர்கள் என் மீது அன்பை பொழியும் போது நான் என்னுடைய கைகளை மடக்கி வைத்துக் கொள்கிறேன். மேடையில் இருக்கும்போது நான் அவர்களை கை கூப்பி வணங்குகிறேன் என்று கூறியிருக்கிறார். இந்த ஒரு விஷயம் சமூகத்தில் வைரலாக போயிட்டுருக்கு. உதித் நாராயணன் செஞ்ச இந்த காரியம் கரெக்டாக இல்லைன்றதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.